லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2247வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 10ஆம் திருமொழியுடைய 6வது பாசுரம், 796வது பெரிய திருமொழி பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம் 100இலே இது 96. முதலிலே தனியன் கலையாமி கலித்துவம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுகமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணசாரம் பரசமய பஞ்சு கனலில் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 796வது பெரிய திருமொழி பாசுரம். ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்து இருந்து அங்கு நமந்தர் பற்றாது சோத்தம் நாம் அஞ்சுது மென்றும் தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்மானே. கண்ணபுரத்தில் இருக்கக்கூடிய சௌரிராஜ பெருமாளே, உன்னுடைய திருவடிகளையே துதித்து சிந்தித்திருப்பவர்களை யமபடர்கள் உயிர் போகும் காலத்தை எதிர்பார்த்து அந்த சமயத்திலே வந்து கிட்டே வந்து வணக்கம் சொல்லி, நாங்கள் உன்னை தொடுவதற்கு அஞ்சுகிறோம், ஏனென்றால் உன்னை காப்பாற்றுகிறவன் வேறொருவன் இருக்கிறான் என்று சொல்லி வாருங்கள் என்று எங்களை தொடாமல் அழைத்து சொல்லும்படி நீ எங்களை ரட்சித்தருள வேண்டும் என்று சொல்கிறார்.
வாழுகிற போது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். சரமதசை என்றும் மரண தசையிலே கடைசி காலத்திலே நான் என்னுடைய உயிர் எப்படி போக வேண்டும் என்பதை சொல்லுகிறார் திருமங்கை ஆழ்வார். உன்னை சரணடைந்த எங்களை பாதுகாப்பாக நீதான் வைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ எங்களுடைய குற்றங்களை பார்க்காமல் எங்களை கை கொண்டருளது போல மாத்திரம் போதாது, செய்த குற்றங்களை ஆராய்வதற்கென்று உன்னால் நியமிக்கப்பட்டிருக்கிற யமன் போன்றவர்கள் கூட என்னுடைய அருகிலே வராதபடி நீதான் காத்து ரட்சிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அஜாமிளன் என்கிற ஒருவன் மகாபாவியாக இருந்தவன் தனக்கும் தன்னுடைய வேசிக்கும் பிறந்த 8வது மகனுக்கு நாராயணா என்று பெயர் வைக்க அந்த குழந்தையை கூப்பிடுகிற சாக்கிலே நாராயணா நாராயணா என்று சொல்லி வந்தான். அவனுடைய மரண தசை காலம், அருகிலே யாருமே இல்லை, உற்றார் உறவினர் இல்லை. அவனுடைய தன்னுடைய கடைசி மகனான நாராயணனை நினைத்து நாராயணா எங்க வான்னு கூப்பிடுறான். ஆனா உயிர் போக போகுது, யமபடர்கள் நிற்கிறார்கள். அந்த நாராயணான்னு சொன்ன உடனேயே அவர்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்கிறார்கள். இரண்டு விஷ்ணு பார்ஷதர்கள் வந்து அந்த யமபடர்களை பார்த்து நீங்கள் வரக்கூடாது, அவன் நாராயண பக்தன் என்று சொல்ல, யமலோகத்திற்கு சென்று அவர்கள் சொல்ல, நாராயணன் பேரை அவர்கள் சொல்லிவிட்டார்களா, அவனுக்கு நமஸ்காரம் சொல்லு என்று சொல்லி அவனை விடுவித்து அவன் பல்லடு காலம் தவம் செய்து முக்தி அடைந்தான் என்பது அஜாமிளனுடைய சரித்திரம். இப்படி அவன் என்னமோ கூப்பிட்டது நாராயணன் பெருமாளை கிடையாது, தன்னுடைய கடைசி பிள்ளையை தான். ஆனால் அப்படி அதையே ஒரு வியாக்கியமாக வச்சுக்கொண்டு என்னை கூப்பிட்டான்னு காப்பாத்தினான் அப்படின்னு பெருமாள் போது ஆழ்வார் சொல்றார், உன்னால ரட்சிக்கப்பட்ட நாங்கள் வேறு யாரிடமும் சிக்கக்கூடாது, நீதான் யமனை நியமித்திருக்கிறாய், எங்களுடைய குற்றம் குறைகளை ஆராய்ந்து அதற்கேற்று தண்டனை கொடுக்குமாறு. ஆனால் நீயே எங்களை காப்பாற்றிவிட்ட பிறகு அவர்கள் எங்களை தண்டிக்கக்கூடாது, அவர்கள் எங்கள் அருகிலேயே வரக்கூடாது, அதற்கும் நீதான் அருள் புரிய வேண்டும், எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும். மரண தசையிலும் நீதான் எங்களை கைவிடாமல் காத்திருக்க வேண்டும், எங்களுடைய குற்றமுறைகளை பாராமல் எங்களை நீங்கள் காத்தருள வேண்டும் என்று சொல்கிறார். ஆழ்வார் சொல்லுகிறார், யமனுடைய நேரம் வந்துவிட்டது, காலம் போக போகிறது, இந்த உயிரை எடுக்க வேண்டும் என்று யமபடர்கள் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் பார்க்கிற பொழுதே அவர்களுக்கு முன்னால் நாராயணன் என்று கொண்டு இவன் என்னுடைய பக்தன், அவன் மீது கை வைக்காதீர்கள் என்று சொல்லுவது போலவும் அவர்கள் பயந்து கொண்டே வணக்கம் சொல்லி உங்களை நாங்கள் தொட முடியாது, ஆனால் நீங்களாக வந்து விடுங்கள் என்று எங்களை மரியாதையாக அழைத்து செல்வது போல ஒரு உருவகத்தை சொல்லி, அப்படி எங்களுக்கு மரண தசையிலும் நீதான் உடனிருந்து காத்தருள வேண்டும். இம்மையிலே மட்டுமல்ல மறுமையிலே மட்டுமல்ல, இம்மையிலே இருந்து மறுமைக்கு செல்கிற அந்த மரணம் என்கிற கொடிய நேரத்திலும் நீதான் எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும், அவனை தொடாதீர்கள் என்று சொல்லி எங்களை காத்து ரட்சித்து யமபடர்கள் எங்களை மீட்க வேண்டும் என்று சொல்லி வேண்டுகிற பாசுரம். மரண தருவாயில் பெருமான் நம்மை காப்பாற்றுவான் காப்பாற்றுவான் என்று அறுதியிட்டு கூறுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். ஏத்தி உன்னடி சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமன் தமர் பற்றாது சோத்தம் நாம் அஞ்சுது என்று தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்மானே. சோத்தம் என்கிற சொல் ஸ்தோத்திரம் என்கிற சொல்லிலிருந்து வந்ததாக சொல்லுவார்கள். இந்த சோத்தம் என்கிற சொல்லை வைணவாசிரியர்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறார்களே தவிர வேறு யாருமே பயன்படுத்தவில்லை. கீழ் நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் செல்லுகிற வார்த்தைக்கு வணக்கத்திற்கு சோத்திரம் சோத்தம் என்று பொருள் கொள்வதாக பழைய பண்ணையா எழுதுகிறார்.
எனவே மரண தசையிலும் எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும். எங்கள் குற்றமுறைகளை நீ பொறுத்தது போல உன்னுடைய வேலைக்காரர்களாக இருக்கக்கூடிய யமன் போன்றவர்களும் உன்னுடைய ஏவலர்களாக இருக்கிற யமன் போன்றவர்களும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி வேண்டுகிற பாசுரம் இந்த பாசுரம். நாளைக்கு அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாசா மனசேந்திரியர்வா உபயாத்தனாவா பிரகதேசமாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட ஏற்பட்ட போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.